தலை முழுக்க மூடிய வெண்மையான துணி, கையில் எப்போதும் வாடிய பூமாலை, பேசாமல் சிரித்துக் கொண்டே நடக்கும் இவர் யார் தெரியுமா? சாமானிய மக்கள் நம்பிக்கையா வழிபட்டவர் அல்ல. இவரோட கண்கள் சந்திக்க கூட சிலர் தயங்கினார்கள். இவரின் கண்கள் சில சமயங்களில் சிவப்பாக ஒளிர்ந்ததை மக்கள் சொல்வார்கள். மழைக்காலத்தில் அவர் வீட்டில் எப்போதுமே வற்றிக் கிடக்கும் பூந்தண்டுகள் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இவர்தான் kanakkanpatti Siddhar. பொதுவில் Moottai Swamigal என்று அழைக்கப்படும் ஓர் ஆன்மீக புதிர். kanakkanpati திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஓர் சிறிய கிராமம். இங்கு பிறந்தவர் Moottai Swamigal என்பதற்கான உறுதி இல்லை. ஆனால் இவர் சமீபகால சித்தர்களில் ஒருவராக மக்கள் நம்பிக்கையோடு வழிபடுகிறார். மூட்டை என்ற பெயர் எப்படி வந்தது? தலைமுழுக்க துணியால் மூடிக்கொண்டு சிற்றூர்களில் அலைந்ததால்தான் இப்படி அழைக்கப்பட்டார். பொதுவாக சித்தர்கள் தங்களது அடையாளங்களை மறைத்து நடப்பார்கள். இதுவும் அதே பாணி. இவர் மிகச் சிலருடன் மட்டுமே பேசுவார். சிலர் இவரிடம் வணங்கி வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல்களுக்கு தீர்வு பெற்றதாக சொல்வார்கள். அவரது பார்வையால் சிலருக்கு சுத்தமான மன அமைதி ஏற்பட்டது என பக்தர்கள் கூறுகிறார்கள். அவர் சாமானிய வாழ்க்கை, எளிமையான ஆடை, சமையலுக்கேற்ற இரும்பு கடாய்கள், தியான நெறிகள். ஒருவர் கேட்கும்போது பதிலாக சிரிப்போ ஒரு கைகளை நிமிர்த்துவது மட்டுமே பதிலாக இருப்பது. ஊரவர்கள் உண்மையில் உணர்ந்த விஷயம், அவர் அருகில் இருந்தாலே திடீரென மன அமைதி ஏற்படும். இவர் உயிருடன் இருந்தபோதுதான் சிலர் இவர் சித்தர் என நம்ப ஆரம்பித்தனர். இறக்கும் முன் தாமாகவே ஒரு இடத்தில் உட்கார்ந்தார். பூமியில் அமர்ந்த நிலையே சமாதியாகிவிட்டது. இப்போது அவர் ஜீவசமாதி கணக்கன்பட்டியில் அமைந்துள்ளது. மக்கள் எளிமையாக வந்து பூஜை செய்கின்றனர். புடவை, சுண்ணாம்பு, தீபம், பூமாலை. மக்கள் சொல்வது, சமாதி அருகில் மழை பெய்தாலும் சில சமயங்களில் அதை தவிர்த்து விட்டதாக கூறுகிறார்கள். ஒரு சிலர் இரவில் வண்டி திரும்பியதாக, வழியில் ஒரு வெண்மையான உருவம் தோன்றி திரும்பச் சொல்லியதாக கூறுகிறார்கள். ஆனால் இந்த சம்பவங்கள் மிகவும் நம்பிக்கையோடு பக்தர்கள் சொல்வதாலே முக்கியம். பலர் கேள்விப்பட்டும் அவர் சித்தர் எனும் உண்மையை உணராமல் சென்று விட்டார்கள். இப்போது ஆண்டுதோறும் சிலர் வருகிறார்கள் மன அமைதி வேண்டி பிரார்த்தனை செய்ய. ஜீவசமாதிக்கு அருகில் சிறிய தூண்கள், தீபம், பூமாலை வைத்தே வழிபடுகிறார்கள். அவரிடம் கேட்டது நிறைவடைந்த சம்பவங்களை பக்தர்கள் தங்கள் வாயால் பகிர்ந்து கொள்கிறார்கள். சித்தர்கள் வெளியில் பேசாதாலும் உள்ளுக்குள் பலரை மாற்றுகிறார்கள். Moottai Swamigal அப்படி ஒருவர்தான். நம்மால் உணர முடியாத, ஆனால் ஏதோ அமைதியை தந்த ஒரு சக்தி. இன்று கணக்கில்லாமல் பக்தர்கள் வருகிறார்கள். பேசும் தேவையில்லாமல் பிரார்த்தனைகள் நிறைவேறுமிடம். இவர் ஒரு புரியாத புதிர், ஆன்மீக உண்மையை உணர்த்தும் ஒளிக்கதிர். இதுபோன்ற உண்மையான சித்த ரகசியங்களை தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.